அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நம்முடைய துஆக்கள் அல்லாஹ்விடத்திலே ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய துஆவாக ஆக வேண்டும். இது சம்பந்தமாக ஏற்கனவே இரண்டு வீடியோக்களை நாம் போட்டிருக்கிறோம், பதிவுகள் போட்டிருக்கிறோம். பொதுவாக துஆ செய்கிறது ஒன்று இருக்குது, அந்த துஆ அல்லாஹ்விடத்தில் ஏற்றுக்கொள்ளப்படுதல் என்பது ஒன்று இருக்குது. எப்பொழுது ஒரு துவா ஏற்றுக்கொள்ளப்படுமோ அப்பொழுதுதான் அதனுடைய பலன் நம் கண்கூடாக பார்க்க முடியும். பொதுவாகவே நாம் துவா செய்யும் பொழுது அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நீங்கள் எப்படி துவா செய்யணும்? அன்தும் பில் மூக்கினீன பில் இஜாபா, அன்தும் மூக்கினூன பில் இஜாபா, உங்களுடைய துவா ஏற்றுக்கொள்ளப்படும் என்ற அந்த மன உறுதியோடு யக்கீனோடு கேளுங்க அப்படின்னு சொன்னாங்க. ஆமாங்க, நான்லாம் துவா செய்கிறேன், என் துவாலாம் எங்கே அல்லாஹ் கபூல் செய்கிறான் அப்படின்னு சொல்கிறாங்க, அவசரப்படுறாங்க சிலர். அப்போ நம்ம துவா ஏற்கப்படலை, நான் துவா செஞ்சு அந்த துவா அல்லா இடத்துல கபூல் ஆகலை அப்படிங்கிறதுக்கு அடையாளம் என்ன தெரியுமா? இந்த வார்த்தைகள் தான். ஆமாம் போங்க, எத்தனை வருஷமாக நானும் கேட்குறேன், எங்கே கிடைக்குது, ஒன்றுமே இல்லையே, அப்படி தானே போயிட்டுருக்கு வாழ்க்கை, நஷ்டத்தில் தானே ஓடிட்டு இருக்கு. இந்த வார்த்தை போதும் இவர் தொழுதது, இவர் அழுதது, கேட்டது அல்லா இடத்துல கபூல் ஆகலை. ஆனால் துவாவுக்கு ஒரு பவர் இருக்குது. அது நம்பிக்கையோடு கேட்டால், அது உறுதியாக நம்ம கேட்டோம்னு சொன்னால் அது கண்கூடாக அதனுடைய பலனை பார்க்கலாம். துவாவுடைய பவர் தக்தீரையே மாற்றும், விதியை மாற்றும். துஆ மூமினுடைய ஆயுதம். துஆவை வைத்து அனைத்தையும் சாதிக்கலாம். அந்த துவாவை நம்ம லேசாக எடை போட்டுடுறோம். துவா என்பது ஒரு வசீலா, நமக்கும் அல்லாஹிற்கும் மத்தியிலே தொடர்பு ஏற்படுத்தக்கூடிய ஒரு அமல். இந்த துவா கபூல் ஆகணும், அதற்காக அல்லாஹ்விடத்தை நம்ம மன்றாடணும், நம்பிக்கையோடு கேட்கணும். ஒரு மனிதர் துவா செய்யும் பொழுது யா அர்ஹமர் ராஹிமீன் என்ற இந்த வார்த்தையை மூன்று முறை சொன்னார். இந்த வார்த்தையை சொன்னதற்கு காரணமாக ஒரு மலக்கு சொல்லுவாங்களா, அடியானே, அல்லாஹ் உன் பக்கம் கவனம் செலுத்துகிறான், அல்லாஹ் உன்னை நோக்கி இருக்கான், இப்போ நீ கேளு, எதை கேட்பியோ கிடைக்கும். இன்னலில்லாஹி மலக்கன் பி முவக்கல், அல்லாஹ் இந்த வார்த்தைக்கென்று ஒரு மலக்கை நியமித்து வச்சிருக்கான். அவங்களுடைய டியூட்டி என்ன தெரியுமா? எந்த மனிதன் இந்த வார்த்தையை யா அர்ஹமர் ராஹிமீன் மூன்று தடவை சொல்வாரோ, யா அர்ஹமர் ராஹிமீன், யா அர்ஹமர் ராஹிமீன், யா அர்ஹமர் ராஹிமீன், துவாவில் எத்தனை தடவை சொல்லுங்க? மூன்று தடவை சொல்லணும். அப்படி சொன்னதுக்கு பிறகு நம்ம கேட்குற அந்த துவா இருக்குதே, அது கபூலியத்துடையதாக ஆகும்.
அடுத்தது யா அர்ஹமர் ராஹிமீன்னு சொன்னால் இரக்கமுடையவர்களுக்கெல்லாம் இரக்கமுடையவனே. அடுத்தது ரப்பனா, அசால்ட்டாக நம்ம ஓதிக்கிட்டு போகிறோம். இதனுடைய பவர் என்ன? இதை மூணு தடவை மூணு தடவை ஓதிட்டு நம்ம கேட்குறது அல்லா இடத்துல கபூல் ஆகும். இது சம்பந்தமாக அல்லாஹ் சூர ஆல இம்ரானுடைய கடைசியில் இன்ன ஃபீ ஹல்கி சமாவாத்தி வல் அர்த் வக்திலாஃபில் லைலி வன் நஹார் லஆயாத்தின் லி உலில் அல்பாப். அந்த ஆயத்தில் பாருங்க, ரப்பனா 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 ஆயத்துடைய ஃபஸ்ட்டில் வரும். இடையில வருதெல்லாம் சேர்த்தா அஞ்சு தடவை, ஐந்து தடவையும் சொல்லி கேட்கலாம், மூணு தடவை சொல்லியும் கேட்கலாம். ரப்பனா ரப்பனா யா ரப்பனா அப்படின்னு சொல்லலாம். கேட்டுட்டு அடுத்து கேட்குறதுவா கபூல் ஆகும். அல்லாஹ்வே அதை சொல்லிட்டு கடைசியாக சொல்கிறான், ஃபஸ்தஜாபலஹும் ரப்புஹும், அல்லாஹ் அவர்கள் பிரார்த்தித்த அந்த துஆவை ஏற்றுக்கொண்டான். எவ்வளோ பெரிய பாக்கியசாலிகள் நாம. அதனால் துவாவை மன ஓர்மையோடு கேட்கணும், மனம் உருகி கேட்கணும். இந்த வார்த்தைகளை துஆவில் நம்ம சேர்த்துக்கணும், யக்கீனோட கேட்கணும். பொதுவாகவே துஆ செய்யக்கூடிய பழக்கம் நம்மள்கிட்ட இருக்கணும். ஒரு நாளைக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் எனக்காக, மனைவிக்காக, பிள்ளைக்காக, தாய்க்காக, தந்தைக்காக, உறவினர்களுக்காக, உலக மக்களுக்காக, எல்லாருக்காகவும் துஆ செய்யக்கூடிய துஆவுடையவர்களாக நம்ம ஆகணும். துஆ செய்ய செய்ய என்ன கிடைக்கும்? ஒன்று கேட்டது கிடைக்கும். அப்படி இல்லை இவனுக்கு அது பொருந்தலை, இது இவனுக்கு அது தகாதது அப்படின்னு சொன்னால் அல்லாஹ் என்ன செய்வான்? அதற்கு பகரமாக எவ்வளவு சோதனை வர வேண்டியது இருக்கோ அதை தடுத்துருவான். அதுவும் இல்லைன்னு சொன்னால் மூன்றாவது, நம்ம எவ்வளோ கேட்டோமோ அதுக்கு தகுந்தாற்போல் மறுமையில் நமக்கு நன்மையாக சேமிக்கப்படும். அதனால் துஆ வீணாக போகாது. துஆவை பற்றி பிடிப்போம், அல்லாஹ்விடத்தில் மன்றாடுவோம், அல்லாஹ் நிச்சயமாக கொடுப்பான். தஹஜ்ஜுடைய நேரத்தில் பாங்கு சொன்னதற்கு பிறகு இகாமத்து இது இரண்டிற்கு மத்தியில் உண்டான நேரத்தில், ஃபர்லான தொழுகைகளுக்கு பிறகு, மக்ரிபுடைய தொழுகைக்கு முன்னால் மழை மென்மையாக மெதுவாக பெய்யும் பொழுது, குறிப்பாக சந்தோஷமாக இருக்கும் பொழுது, மனம் சந்தோஷமாக இருக்குது, இந்த நேரத்தில் தான் அல்லாஹ்ட்ட கேட்கணும். அப்போ யாருமே கேட்க மாட்டோம். அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஒரு மனிதன் சந்தோஷமாக இருக்கும்போது துஆ செய்வானே ஆனால் அவன் சிரமத்தில் இருக்கும்போது அவன் துஆ செய்யக்கூடிய நிலை ஏற்படலைன்றாலும் அவனுக்கு உண்டான அந்த கஷ்டத்தை அல்லாஹ் தீர்த்து வைப்பான்.
சந்தோஷமாக இருக்கும்போது நம்ம அதிகமாக துஆ செய்யணும், அல்லாஹ்வை புகழணும். நிச்சயமாக அல்லாஹ் நம்முடைய துஆக்களை கபூல் செய்வான். எனவே துஆவை பற்றி பிடித்து கொள்வோம், அல்லாஹ்வை நெருங்குவோம், துஆவுடையவர்களாக ஆகுவோம். அல்லாஹ் நம் அனைவரையும் கபூல் செய்வானாக. ஆமீன்.